ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோடு நிறைய பேர் பதில் சொல்லிருந்தீங்க. அது சரியான பதில் சொல்லியிருந்தீங்க. ஆனால் மொதல் மூணு பேர் தான் என்னால் கொண்டு வர முடியும். அந்த மொதல் மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்லை, அருணா, அனிதா அண்ட் சிவகாமி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லாத்த விட சில பேர் என் வீடியோவை நல்லா இருக்குன்னு சொல்கிறது தான் எனக்கு ஆறுதலாகவும் சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ முழுசா பாருங்க. கடைசியாக கேட்க போகிற கேள்விக்கு பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். சரி வாங்க, நம்ம கிராமத்து காதலுக்கு போகலாம்.
ஏய் ஜோதி, இங்கே என்னடி பண்ற? வாடி சாப்பிடலாம்.
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம், நீ போ.
ஏண்டி காலையில எந்திரிச்சு பசிக்குது பசிக்குதும்பா. ஆ, இன்னைக்கு என்னாச்சு? வா வா, உங்க அத்தை பொடி தோசை ஊத்தி வச்சிருக்கு, வா வா போய் சாப்பிடுவோம்.
எனக்கு ஒண்ணு வேணாம், நீயே போய் பொடி தோசை வச்சு சாப்பிடு போ. அழிஞ்சா குழி.
இவளுக்கு என்ன ஆச்சு இப்படி பேசுறா? ஏ ஜோதி, என்னடி பிரச்சனை சொல்லுடி.
ஏமா அந்த தமிழையும் பாண்டி மாமாவும் எது கூட்டு வந்தேன்? சந்தோஷமா இருக்கவா? அவங்க சந்தோஷமா இருக்க கூடாது, நம்ம கண்ணு பட இருந்தா அவங்க சந்தோஷத்தை கெடுக்கும்னு நினைச்சுதானே கூட்டிட்டு வந்தேன்.
அதான் எனக்கும் தெரியுமேடி, காலையில கலகத்தை மூட்டி விட்டேன்ல, அண்ணன் திட்டு வாங்க வச்சேன்ல, அப்புறம் என்னடி?
ஆமா ஆமா, நல்லா திட்டு வாங்க வச்சேன். மாமா கிட்ட திட்டு வாங்க வச்சு ரெண்டு பேத்தையும் ஜோடியா வெளியே அமுச்சு விட்டேன். அது ஜாலியா ஊரை சுத்திட்டு பாருங்க. கோயில் குளம், சாப்பாடு, ஷாப்பிங் எல்லாம் போயிட்டு ஜாலியா தானே ஒண்ணா வர போறாங்க.
ஏ ஜோதி, என்னடி சொல்ற?
பின்ன என்ன, வீட்டுல இருந்தா நம்ம ஏதாவது கலகத்தை மூட்டலாம். இப்ப ஜோடியா ஒண்ணு சேர்ந்து போயிடுச்சுங்க. இப்ப என்ன பண்றது? ஜாலியா சந்தோஷமா இருப்பா அந்த தமிழ் செல்வி. வயிறுலாம் எரியுது. ச்சே.
ஏய் ஏன்டி இப்படிலாம் பேசுற? இப்ப என்ன அவங்க சந்தோஷமா இருக்க கூடாது அப்படித்தானே?
ஏன் இப்ப நீ என்ன செய்ய போற? அதான் போயிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன, சந்தோஷமா தானே போயிருக்காங்க, சந்தோஷமா வருவாங்க.
ஏய் ஜோதி, அந்த தமிழ் செல்வி பாண்டி சந்தோஷமா ஊரை சுத்திட்டு இருக்கலாம், ஏன் சந்தோஷமா கூட வீட்டுக்கு வரலாம். ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க நிம்மதியாவே இருக்க முடியாது. அந்த மாதிரி நான் பண்றேன்டி.
ஏம்மா என்னம்மா சொல்ற? நெசமா தானா? என்ன பண்ண போற?
என் ஆட்டத்தை நீ ஏன் வந்து பாரு. உங்க மாமா ஹாலில் தான் உட்காந்துருக்காரு. வா வா, நான் ஆடுற ஆட்டத்தை நீ வந்து பாரு.
அட போமா, இப்படி சொல்லி சொல்லி தான் உன் பிளான் எல்லாம் ஃபெயில் ஆகுது. நீ ஒண்ணு செய்யற, அது ஒண்ணு நடக்குது, அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி ஏதாவது பிளானை போட்டு நீ திரும்பவும் முட்டாளாக்காத என்ன, போ.
ஏ ஜோதி, இந்த அம்மா முன்ன மாதிரி கிடையாதுடி. இப்போ என் பிளான்லாம் வேற மாதிரி தான், சரியா? வரட்டு வரட்டு, அதுங்க வீட்டுக்கு வந்தேன் அதுங்களை என்ன மாதிரி அவமானப்படுத்த போறேன்னு மட்டும் பாரு.
என்னமோ செய், ஆனா அந்த தமிழ்ச்செல்வி முகத்துல சந்தோஷத்தை மட்டும் நான் பார்க்கவே கூடாது சொல்லிவிட்டேன்.
சரிடி சரிடி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வா வா, உங்க மாமா கிட்ட போய் ஒரு வெடியை கொளுத்தி போடுவோம். வா வா.
ஏ ஜோதி, உங்க அத்தை இங்க இல்ல இல்லடி?
இல்லம்மா இல்லம்மா, அத்தை ரூம்ல தான் இருக்கு, நீ ஆரம்பி.
சரி சரி. அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரிலையும் கொடை பிடிப்பானா, சும்மாவா சொன்னாங்க?
எம்மா என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, விதைச்சது ஒருத்தன், அனுபவிக்கிறது இன்னொருத்தன். அந்த மாதிரிலாம் இருக்கு நம்ம வீட்டுல கதை.
எம்மா என்னம்மா என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
அடி போடி, உனக்கு ஒன்னும் புரியாது வீடு.
லக்ஷ்மி,
அண்ணே நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை கவனிக்கவே இல்லையே. சொல்லுங்கண்ணே.
என்ன என்னென்னமோ பேசிட்டு இருக்க? என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, சும்மா சொல்லிட்டு இருந்தேன் ஜோதிட்ட.
இல்லையே, நீ இப்படிலாம் பேச மாட்டியே, என்ன சொல்லு.
அட விடுங்கண்ணே, எல்லாம் உங்களை பத்தி தான் கவலை, வேற என்ன கவலை எனக்கு?
என்ன பத்தியா? என்ன லட்சுமி சொல்ற? தெளிவா சொல்லு.
சின்ன வயசுல எம்பூட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க நீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி இப்போ மில்லு, தென்னை கொலை, வயலு எல்லாம் கஷ்டப்பட்டு நீங்க உருவாக்குனது. ஆனா அதை அனுபவிக்கிறது யாரோ ஒருத்தவங்க.
என்ன லட்சுமி, எதா இருந்தாலும் தெளிவா புரியுற மாதிரி சொல்லு, ஒன்னும் புரியலையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, என் மனசுக்கு கொல்லல, அதான் புலம்பிட்டு இருக்கேன். எல்லாம் உங்களை நினைச்சுதான். எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க ரா பகலா. இப்ப பாருங்க, ஒத்த பிள்ளைய பத்த வச்சுட்டு அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கே.
என்ன லட்சுமி சொல்ற? ஒன்னும் புரியல.
ஒன்றும் இல்லைண்ணே, நீங்க இம்புட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி வச்சிருக்கீங்க சொத்து சேர்த்து ஒத்த பிள்ளைக்கு. ஆனா அவன் எங்கேயோ இருந்த வேலைக்காரியை கூட்டிட்டு வந்து சொத்தெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன சொல்ற?
ஆமாண்ணே, கல்யாணம் ஆகி முழுசா ஒரு நாள் கூட ஆகல, காலையிலே வெளியே கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி குடிக்க போயிட்டான். துணிமணி இல்லையா, நகை நட்டு இல்லையா, எல்லாம் வாங்கி தர போயிருக்கானே. ஜோடி போட்டு போயிருக்காங்க. எல்லாம் உங்க சம்பாத்தியம். அதை நினைச்சாதான் மனசே வலிக்குதுண்ணே.
ஏம்மா விடுமா, மாமாவோட புள்ள பாண்டி மாமா, அவருக்கு தானே எல்லாமே, வேற யாருக்கு? அவர் தான் செலவு பண்ணுவாரு.
அடியே ஜோதி, நான் செலவு பண்றதுக்கு ஒன்றும் சொல்லலடி. ஏதோ அண்ணன் விருப்பப்பட்டு நல்ல பிள்ளையா கல்யாணம் பண்ணி வச்சு நல்லபடியா வாழ்ந்தா சரிங்களாம். அவனா இஷ்டத்துக்கு அண்ணனோட மானத்தை வாங்கிட்டு கேவலம் ஒரு வேலைக்காரனோட மாவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ அம்புட்டு செலவு பண்ணிட்டு இருக்கான். அண்ணனுக்கு பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணா, அதுக்கு தான் சொல்றேன். ஊரோட்டு நெய்யா என் பொண்டாட்டி கையாங்கிற மாதிரி தானே இருக்கு அதுங்களுக்கு வாழ்வை பத்தியா. இன்னும் கொஞ்ச நாள் போக போக அந்த ராசும் சம்மந்தி கொண்டாட்டி இங்க வந்து உட்காந்துக்குவான். என்ன பண்றது, ஒத்த மவன் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாரு அண்ணன். அது வேலை வெட்டிக்கு போயிருந்தா தெரியும், எல்லாம் அண்ணனோட காசு தானே. ம் ம் இன்னைக்கு அவ வந்தா நாளைக்கு சம்மந்தி சம்மந்தின்ட்டு அவங்க அப்பன் ஆத்தா வர போறாங்க. அம்பிட்டு தான் இந்த சொத்துக்கெல்லாம் வாரிசு அவங்க தான்.
லக்ஷ்மி நிறுத்து நிறுத்து நிறுத்து.
அண்ணே எனக்கு மனசுக்கு கேட்கலனே. என்ன இருந்தாலும் பாண்டி நம்ம வீட்டு பையன்தான், அதுக்கெல்லாம் நான் எதுவும் சொல்லலை, அவனுக்கு தான் எல்லா உரிமையும். இருந்தாலும் எங்க இருந்தோ வந்தவ அவ அவனு பைக்கிறா பாத்தீங்களா. பாண்டி கொஞ்சம் பொறுப்பா இருந்துக்கணே, அதுக்கு தான் சொன்னேன். நீங்க ஒன்றும் மனசுல வச்சுக்காதீங்க. வாடி ஜோதி, நம்ம போவோம்.
அம்மா இது ஒர்க் அவுட் ஆகுமா? இதனால பாண்டி மாமா மேல மாமாக்கு கோவம் தான் வரும். இதனால எப்படி சந்தோஷம் கெட்டு போகும்?
அடியே, நம்ம இப்போ கொளுத்தி விட்டுருக்கிறது ஊசி வெடிடி, சரியா? எல்லா ஊசி வெடியும் சேர்ந்தா என்ன ஆகும்? சரவெடியா மாறும்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, அதுங்க வந்தோடனே எப்படி வெடிக்குதுன்னு. வா வா.
வாசல்ல சாணம் மொழுவி எம்பிட்டு நாள் ஆச்சு. சாணம் மொழுகுனா வாசலே வாசல் மாதிரி இருக்காது. இந்த காலத்துல யாரு சாணத்தை மொழுகுறா கரைச்சி மொழுவி? ஆனா இதுல எவ்வளவு நல்லது இருக்கு, அதெல்லாம் யாருக்கு புரிய போகுது? லதாக்கா வாடி. அனிதா, என்னக்கா சாணம் மொழுவிட்டு இருக்கீங்க போல? ஆமாண்டி, ரொம்ப நாள் ஆச்சுடி. சாணம் மொழுகுனா வாசல் நல்லாவே இருக்க மாட்டுது. கோலம் போட்டாலும் நல்ல அம்சமா இருக்க மாட்டுது. எனக்கு என்னமோ சாணம் மொழுகுனாதான் பிடிக்கும், அதான் இன்னைக்கு மொழுவிட்டு இருக்கேன். சரி சரி, ராசனே வந்துட்டாரா? இல்லடி அனிதா, நீ சொன்னில அதான் வேலை விஷயமா கேட்க போயிருந்தாரு, இன்னும் வரல. ஏண்டி? இல்லக்கா, அதை பத்தி சொல்லலாம் தான் வந்தேன். அந்த தோட்டத்துக்காரன் ரொம்ப முசுடுக்காரனா, அண்ணனை ஏதோ சொல்லி திட்டுறானா, என் வீட்டுக்காரர் வந்து சொல்றாரு. என்னடி அனிதா சொல்ற, என்ன விஷயமா? இல்லக்கா, அந்த தோட்டக்காரனுக்கும் பண்ணையாருக்கும் ஆகாது சரியா. இவர் பண்ணையார் தோட்டத்துல தானே அண்ணன் வேலை பார்த்தார் ராசண்ணே, இப்போதைக்கு இங்க வரீங்க, பெரிய மவுஸ்லாம் விட்டு போச்சா அப்படி இப்படி ஏதோ கேள்வி கேட்டானா. அண்ணனும் கை கட்டி கூனி குறுகி நின்னாராம். ஏ அனிதா, என்னடி சொல்ற? ஆமாக்கா, அவன் கொஞ்சம் முசுடுக்காரனா, ஆனா வேலை நிறைய இருக்கும் அவன்கிட்ட, சம்பளமும் கரெக்டா கொடுப்பான். இந்த மனுஷன் இத்தனை வருஷத்துல பண்ணையார் வீட்டை தவிர வேற எங்கேயும் வேலைக்கு போனதில்லடி. பண்ணையாரும் சும்மா சொல்லக்கூடாது, எவ்வளவு உதவி செஞ்சிருக்காரு தெரியுமா? கூட பிறந்தவ மாதிரி தான் நடத்துவாரு, வேலைக்கார மாதிரியே நடத்த மாட்டாரு. என்ன பண்றது, தலையெழுத்து இப்ப இப்படி வந்து நிக்கிறோம். அதாங்க என் வீட்டுக்காரர் வந்து சொன்னாரு, பாவம் ராசண்ணே இப்படி கூனி குறுகி நிக்கிறாரு, என் தோட்டத்துக்காரன் கேள்வி மேல கேள்வி கேட்கறான், எனக்கே சங்கடமா போச்சு, வேற வழி இல்லாம வேலை வந்து செய்யறாருன்னு சொன்னாரு. ஆமாண்டி, அவர் அதெல்லாம் பார்க்க மாட்டாரு, என் குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு போனாரு, எந்த வேலையா இருந்தாலும் செய்வேன்னு. இப்படி சொல்றீடி, எனக்கே மனசுக்கு கஷ்டமா இருக்குடி. சும்மா சொல்லக்கூடாது, பண்ணையார் தோட்டத்துல வேலை செய்யறப்ப இவரு தான் உரிமையாளர் மாதிரி வேலை செய்வாரு தெரியுமா? எல்லா உரிமையும் கொடுத்துருந்தாரு பண்ணையாரு. எனக்கு தெரியாதாக்கா, ராசனே பண்ணையார் குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி. பாருங்களேன், இப்ப சம்மந்தியாகவும் அவங்களுக்கு கோவத்தை வேலைக்காரங்களா இருக்கிற வரைக்கும் வச்சுக்குவாங்க. அதே ஆள் நம்ம வீட்டுல உறவா ஆகணும்னா ஏத்துக்கிறது கஷ்டம்தான். எல்லாம் பணம் தாங்க காரணம். ஆமாண்டி அனிதா, நான் கூட ஒண்ணு மண்ணுமா பழகுறாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்போதானே தெரியுது பணம் பணத்தோட தான் சேருன்னு. என்ன இருந்தாலும் நாங்க வேலைக்காரங்க வேலைக்காரங்க தானே. ஆனா என் மாவ அங்க போய் மாட்டிக்கிட்டா எப்படி இருக்காளோ ஏது இருக்காளோ, கொல்ல மாட்டுது வயிறு. விடுக்கா, அதெல்லாம் நல்லா தான் இருப்பா. சரி, ராசனை இருந்தா பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். அண்ணனுக்கு ஆறுதல் சொல்லு சரியா? நான் வரேன்க்கா. சரிடி அனிதா, உங்க வீட்டுக்காட்டி சொல்லி செத்த பார்த்துக்க சொல்லுடி சரியா, கொஞ்ச நாளைக்கு. சரிக்கா, நான் வரேன். ஐயோ, இந்த மனுஷன் இப்ப புது இடத்துக்கு வேலைக்கு போய் என்னென்ன கஷ்டப்படுறாரோ சொல்லக்கூட மாட்டாரு, மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாரு. என்ன பண்றதுனே தெரியல, சம்பாரிச்சு தான் ஆகணும், குடும்பத்தை காப்பாத்தணுமே. வரட்டும், அவர்கிட்ட கேட்போம்.
சிங்கம் ஒன்று கூறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம், நழுக்கு நல்ல காலம்.
இந்த ஆள் ஒண்ணு வெட்டி உட்காந்து பாட்டு பாடிட்டு இருப்பாரு. ஏ சுரேஷ், சுரேஷ் சீக்கிரம் வாடா.
என்னம்மா?
எம்பிட்டு நேரம்? டேய் சீக்கிரம் லாலா கடையில போய் ஜாங்கிரி, பூந்தி, லட்டு, மிச்சரு எல்லாத்தையும் வாங்கிட்டு வா போ.
என்னடி மொட்டச்சி, எதுவும் பலகார கடை எதுவும் வைக்க போறியா?
ஆமா ஆமா, அப்படியே நான் பலகார கடை வச்சாலும் நீயே தின்னு தீத்து போடுவ. அப்புறம் என்ன? டேய் சீக்கிரம் மச மசம் நிக்காம சீக்கிரம் வாங்கிட்டு வாடா.
ஏம்மா ஏம்மா இம்புட்டு வாங்கிட்டு வர சொல்ற? என்ன விஷயம், என்ன விசேஷம்?
டேய் தாத்தா வராருடா, தாத்தா வராரு.
என்னது தாத்தா வராரா?
ஏம்மா எந்த தாத்தா, யாரு வரா, புரியுற மாதிரி சொல்லு.
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், வந்துருவாரு. நீ சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா போ போ, மாசம் மாசம் நிக்காத.
சரிம்மா.
ஐயோ கையும் புரியல காலும் புரியலையே.
என்ன இந்த மொட்டச்சி இன்னைக்கு ஆட்டமா ஆடிட்டு இருக்கா, என்ன விஷயம்?
பொன்மண்டக்கா, பொன்மண்டக்கா.
அட அமுதா, அமுதா வாமா.
என்னண்ணே அக்கா இல்லையா?
உள்ளதாமா இருக்கா. அடியா மொட்டச்சி, இங்க வேற அமுதா வந்திருக்கு.
அடியே அமுதா, எம்புட்டு நேரண்டி, எப்போ உன்னை வாங்கிட்டு வச்சுறேன். குடுறி குடுறி. சரி சரி, நான் சொன்ன மாதிரி கோழி ஆடு எல்லாம் இருக்குல்ல, நண்டு மீன் எல்லாமே கொண்டு வந்தில?
ஏக்கா நீ சொன்ன மாதிரி கோழி, ஆடு, நண்டு, மீன், எறா, சொரா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா புடி. ஆமா கறி கடை எதுவும் வைக்க போறியா என்ன?
அடி அமுதா, நீ இந்த ஆள் மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்கறடி. ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னா கடையை ஆரம்பிப்போம்.
இல்லக்கா, வீட்டுக்குன்னா ஏதோ சிக்கன் எடுக்கலாம், மட்டன் எடுக்கலாம். நீ எல்லாத்தையும் பறக்கிறதுல இருந்து தாவறதுல இருந்து மிதக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லிருக்கே, அதான் என்ன விஷயம்னு கேட்டேன்.
அப்படி கேளுமா அமுதா, காலையில இருந்து இவ கால் தரையிலே நிக்கலையே, என்னன்னு தெரியலையே, அங்கிட்டு இங்கிட்டு துள்ளிட்டு இருக்கால.
அக்கா என்னக்கா விஷயம் சொல்லுக்கா என்கிட்ட.
அடி அமுதா, தாத்தா வர போறாருடி, தாத்தா வர போறாரு.
தாத்தா வர போறாரா? எந்த தாத்தா? உன்னோட தாத்தாவா?
ஆட போடி அமுதா, என் தாத்தா எப்பயோ பரலோகம் போயிட்டாரு.
அப்ப எந்த தாத்தா வர போறாரு? என்னமோ இப்படி குதிச்சிட்டு இருக்கியேக்கா.
அடியே அமுதா, நீ நினைக்கிற மாதிரி இது சாதா தாத்தா இல்ல, பணக்கார தாத்தாடி, வசதியான தாத்தா எங்க வீட்டுக்கு வர போறாருல.
அடி மொட்டச்சி, தெளிவா தான் சொல்லேண்டி.
யோ, நம்ம மருமக ரீல்ஸ் ரீட்டாவோட தாத்தா ஊர்ல இருக்காருன்னு சொன்னால அவரை வர வச்சிருக்கோம். அவர் வராரு. அவர்கிட்ட சொத்து பத்து நிலம் பலம்னு ஏகப்பட்டது இருக்காயா. எல்லாத்துக்கும் ஒரே வாரிசு நம்ம மருமக ரீட்டா தானாமே.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டி அமுதா, என் மருமக நேத்து சொல்லிட்டு இருந்தா, அவளுக்கு ஒரே தாத்தா இருக்காராம், வேற யாரும் சொந்த பந்தம் கிடையாது, அவர்கிட்ட தான் அவ்வளோ சொத்து இருக்கான். இப்ப என் மருமகளுக்கு தாலி பிரிச்சு போட போறேன், அதுக்கு தான் அவரை வர சொல்லியிருக்கேன். அவ்வளோ பெரிய பணக்காரல நல்லா கவனிக்கணும்ல, அதுக்கு தான் வாங்கிட்டு வர சொன்னேன். சரி சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அப்புறம் பாப்போம், நீ போயிட்டு வாடி அமுதா.
சரியான ஆளுதான் இந்த மொட்டச்சி. பணம் காசு வரவும் எப்படி ஆடுறா பாரு, நம்மள கழட்டி விடுறா. சரி சரி நான் வாரேன்.
மருமகளே, மருமகளே. அத்தே சொல்லுங்க தே. மருமகளே, இந்த பைய பொடி, இதுல மீன் எறா நண்டு எல்லாமே இருக்கு. போய் எல்லாத்தையும் சமையல் செஞ்சிரு. உங்க தாத்தாக்கு என்னென்ன பிடிக்குமோ ஏதாவது பிடிக்குமோ எல்லாத்தையும் தடபுடலா செஞ்சு வச்சிரு. என்ன அத்தே, எதுக்கு தே எங்க தாத்தாக்காக இப்படி செய்றீங்க?
அட என்ன மருமகளே, உங்க தாத்தா என்ன சாதாரண ஆளா? எம்புட்டு பெரிய ஆளு. அவருக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு யாருக்கும் தெரியாதுல்ல. எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருவோம், அவருக்கு பிடிச்சதை சாப்பிட்டும். அத்தே சரிங்க அத்தே, உங்களுக்கு இவ்வளவு நல்ல மனசு இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. மொட்டச்சி, நாங்க மட்டும் இருந்தா எங்களுக்கு பழைய சோறு போடுவேன். இப்போ சொத்து வரவும் இறாங்க சொல்றா மீனா இருக்குடி இருக்குடி, உன்னெல்லாம் இது மாதிரி வலிக்கு கொண்டு வரணும். அட இருக்கட்டும் மருமகளே, நீ போய் செய், நல்ல காரஞ்சாரமா செய். அப்படியே நல்ல எலும்பு போட்டு சூப்பு வச்சிரு, சரியா? நல்ல எலும்பு போட்டு சூப்பா? அந்த தாத்தாக்கு பல்லே இல்லையே. சரி செய்வோம், நம்ம குடிச்சுக்கோ. சரிங்க தே. யோ, நீ என்ன கண்ணத்துல கைய வச்சுட்டு உட்காந்துருக்க? தாத்தா வரப்போறாருன்னு சொன்னேல, போய் இலையெல்லாம் வாங்கிட்டு வா, போ போ.
அடி பாவி மொட்டச்சி, ஒரு நாளாவது இந்த புருஷனுக்கு இப்படி வாய்ச்சி வைக்க சமைச்சு போட்டிருக்கியா சொல்லு? ஏதோ ஒரு தாத்தா ஊர்ல இருந்து வராரு, அவருக்கு இம்புட்டு கவனமா செய்யறேடி.
அவர்கிட்ட சொத்து இருக்கு, உன்கிட்ட சு சுண்ணாம்பு கூட இல்ல, போயா. ஐயோ தாத்தா வராரே, சொத்து எழுதி தர போறாரே, தாத்தா வராரே, சொத்து எழுதி தர போறாரே.
வயசான காலத்துல இந்த கொட்டை பக்கம் இடிச்சே என் காலம் போயிருண்டி. கடவுளு வயசாக ஆக பல்லையும் சேர்த்து புடிங்கிறான். என்னத்த சொல்ல. அடியே சிவகாமி, நீ ஏண்டி ஒரு மாதிரியா இருக்க? எம்புட்டு கலகல கலகலன்னு பேசுவியடி, இன்னைக்கு என்னாச்சு?
அட ஒண்ணும் இல்ல ஆத்தா.
அடியே எனக்கு தெரியாதாடி, எப்போதும் துரு துருன்னு எதையாவது பேசிக்கிட்டு இருப்ப. எதா இருந்தாலும் சொல்லுடி, சங்கடங்களை சொல்லு. பகிர்ந்துக்காம இருந்தா மனசுக்குள்ளே இருந்தா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும். என்ன ஆச்சுடி, வீட்டுல எதுவும் பிரச்சனையாடி சிவகாமி?
ஆமா ஆத்தா, என்னத்த சொல்ல, என் மகனுக்கும் மருமகளுக்கும் ஒரே சண்டை.
என்னடி சிவகாமி புதுசா சொல்ற? எல்லா குடும்பத்திலயும் சண்டை வராம இருக்குமா சொல்லு? சண்டை இல்லாத குடும்பம் எங்க இருக்கு சொல்லு?
அது என்னமோ வாஸ்தவம் தான், சண்டை வராம இருக்காதுதான். இப்ப நாலஞ்சு நாளா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால பேரனும் பேத்தியும் தான் பாதிக்கப்படுதுங்க, பாவம்.
அப்படி என்ன சண்டையா உன் மகனுக்கும் மருமகளுக்கும்? நீ எதுவும் கேட்டியா?
நானும் கேட்கலாம் தான் நினைக்கிறேன் ஆத்தா. தெரியுது வெளிப்படையா சண்டை போடுறது, கேட்கவும் சங்கடமா இருக்கு. நீ யாரு தலையிடன்னு கேட்டுட்டா என்னத்த செய்ய?
உண்மைதாண்டி, ஒரு புருஷனுக்கும் பொஞ்சாதிக்கு சண்டை வரப்ப மாமியா தலையிடக்கூடாதுதான், தலையிட்டா பிரச்சனை ஆகும் தான். அதுக்காக என்ன ஏதுன்னு கேட்காம இருந்தா அதுங்களுக்கு எப்படி மனசு வரும் சேர்றதுக்கு? எதுக்கு தலையிடக்கூடாதுன்னு சொல்றேன்னு கேளு. இப்ப சண்டையில போய் என்ன சண்டைன்னு கேட்டேன்னா நம்ம எப்படி மவனுங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், மருமவாளுக்கு கோவம் வரும் சொல்லு. நம்ம பெத்த மனசு, அதனால மவனுக்கு தான் சப்போர்ட் பண்ண தோணும். அதனாலதான் இதெல்லாம் கேட்க கூடாது, அதுங்களே சமாதானம் ஆயிக்குங்கன்னு சொல்றேன். அதையும் மீறி புருஷ முண்டாட்டிக்கு பிரச்சனைனா உன் மவனை கூப்பிட்டு தனியா சொல்லு எடுத்து. மருமகளுக்கு சொன்னாதான் கோவம் வரும். அவ வேற வீட்டு பொண்ணு என்ன இருந்தாலும் நம்ம சொன்னா கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருக்கும். நம்ம பெத்த மவன் தானே, அவனை கூப்பிட்டு திருத்து, பொறுமையா போடான்னு சொல்லு. இதனால ஒண்ணும் குறைஞ்சு போயிட மாட்டீல.
வாஸ்தவம் தான் ஆத்தா, இருந்தாலும் கேட்கவும் சங்கடமா இருக்கு. எங்க மருமக கோச்சுக்குவாளோன்னு. என் மவனா தாம்புன்னு குதிக்கிறான் அவள்கிட்ட. என் பேரனும் பேத்தியும் ஒரே அழுக, அப்பா அம்மாக்கு சண்டைனும்.
உண்மைதாண்டி, ஒரு புருஷனும் பொஞ்சாதியும் சண்டை போட்டுறதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இன்னைக்கு சண்டை போடுவாங்க, நாலு நாள்ல சேர்ந்துக்குவாங்க. நடுவுல அந்த பிள்ளைங்களுக்கு என்ன புரியும் ஏது புரியும்? திடீர்னு அடிச்சுக்கிறாங்க, திடீர்னு சேர்ந்துக்கிறாங்கன்னு குழம்பி போய் நிக்குங்க தனியா. அதுலயும் சில பேரு புருஷன் முன்னாடிக்குள்ள சண்டை வரதெல்லாம் பிள்ளைங்க மேலதான் தூக்கி எறிவாங்க கோவமா. சந்தோஷமா இருந்தா பிள்ளைகளை எடுத்து கொஞ்சம் வாழுக, கோவமா இருந்தா பிள்ளைங்க மேல வெறுப்ப காட்டுவாளுக. அதுங்களுக்கு என்ன புரியும் சொல்லு?
அடா ஆமாத்தா, ஊடால இருந்துகிட்டு நமக்கு தான் கஷ்டமா இருக்கு. ஆஹ் என்னத்தை செய்யறதுனே தெரியல. சமாதானம் பண்ணணும்னு தான் தோணுது. ஆனா எங்க பிரச்சனை பெருசாயிடுமோன்னு பயந்துகிட்டு எதுவும் கேட்காம இருக்கேன்.
அடியே, அவங்க ரூமுக்குள்ள சண்டை போடுற வரைக்கும் அவங்க விஷயம். வெளியே வந்து சண்டை போட்டாங்கன்னா கேட்க உனக்கு உரிமை இருக்கு, சரியா? கேட்கறதுக்கு முன்னாடி ரெண்டு சைடும் என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கணும். எடுத்தோடனே மவனுக்கு சப்போர்ட் பண்ணாத, அதனாலதான் அங்க பிரச்சனை வரும். அதுவும் உன்னை பத்தி எனக்கு தெரியாதா சிவகாமி? உன் மருமகளை பத்தி ஒரு குறையும் சொன்னதில்ல. சில மாமியார்களாம் வீடு வீடா போய் மருமகளை வைய வையன்னு வைவாளுக. நீ அப்படிலாம் கிடையாது இல்லடி, அவளாம் புரிஞ்சுக்குவா. நீ என்னன்னு பேசி சமாதானம் பண்ணி வை.
ஆமாத்தா, அவள்கிட்டயே உட்காந்து கேட்கறேன் என்ன பிரச்சனைமா ஏது பிரச்சனைமான்னு. வேற வழி இல்லை, அதுங்களை பார்த்து பார்த்து மனசெல்லாம் வலிக்குது, இப்படி சண்டை போட்டுக்குதுங்களேன்னு.
அடியே, இதுக்கே இப்படி சொல்றியே. என் மாமியால என்ன என்ன பாடுபட்டுச்சு தெரியுமா? என் புருஷனை என்னங்கன்னு கேட்டா கூட என்ன நீ எகிரி பேசுறேன்னு கேட்கும். அந்த அளவுக்கு பாடா படுத்துச்சு தெரியுமா? அவர் எங்க மாமியா முன்னாடி என் புருஷன்கிட்ட வாயே திறக்க மாட்டேன். அவர் சொல்றதுக்கு ஊன்னு தலையாட்டுவேன். இப்பெல்லாம் அப்படி கிடையாதுடி. நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னோம் மருமக எடுத்து மண்டைய பொளந்துருவாளுக.
ஆமாத்தா, அது அந்த காலம். அந்த காலத்துல வேற வழி இல்லைன்ட்டு உட்காந்துருந்தாங்க. இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு ஆம்பளை மாதிரி துணிஞ்சு இருக்குங்க. பின்ன எதிர்த்து கேள்வி கேட்காதுங்களா என்ன? நம்ம முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம நியாயத்துக்கு பேசினா போதும், அப்படிதான்.
அவ்வளவுதாண்டி. இப்பயே பாரு, என் மருமக ஏதாவது சொன்னா நானும் ஊன்னு தலையாட்டுக்கிறேன். என்ன பண்றது, நமக்கு கடைசி காலம் வரைக்கும் அந்த மருமக தானே சோறு போடுறா. அவளை அனுசரிச்சு போனாதான் நமக்கு நாலு சோறு கிடைக்கும். என்னத்த செய்ய?
சரியாத்தா, என் மவன் வேலைக்கு போயிருக்கான். அதுக்குள்ள என் மருமகள்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு தீர்த்து வைக்கத பாக்குறேன்.
சரிடி சிவகாமி, நீ போய் பாரு. மாமியார்களே, மருமகளை கொஞ்சமாவது கைக்குள்ள போட்டுக்கங்க, அம்பிட்டுதான் சொல்லுவேன்.
அந்த ரீட்டா பாப்பா இந்த வீடு தானே சொன்னுச்சு. எம்மா தாயே.
அட எவன்டா அது வீட்டுக்குள்ள வந்து பிச்சை கேட்கறது? ஐயோ, இது நம்ம வர சொன்ன தாத்தாவாச்சே. அத்தை, இது எங்க தாத்தா. மருமவளே, நெசமாவா சொல்ற? ஐயோ வாங்க தாத்தா, வாங்க வாங்க. நான் ஏதோ பிச்சைக்காரன் நினைச்சிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
அட என்னம்மா, பிச்சைக்காரங்கன்னா அவ்வளவு இளக்காரமா? பிச்சைக்காரங்க தாம்மா இந்த உன் நாட்டோட கண்களே.
என்னது இது, இந்த கிழவன் பிச்சைக்காரன்லாம் புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. ஐயோ தாத்தா சொதப்பிடாத. அத்தை, அது ஒண்ணும் இல்ல, என்ன எங்க தாத்தா அம்மா தாயின்னு தான் சொல்லி கூப்பிடுவாரு. அவங்க அம்மா மாதிரியே இருப்பேன்னு சொல்லுவாரு. அதனாலதான். இல்ல தாத்தா.
ஆமாம்மா ஆமாம்மா.
வாங்க வாங்க, நீங்க எப்ப வருவீங்கன்னு தான் காத்துட்டு இருந்தோம். அம்மாடி ரீட்டா, எங்க சுரேஷ்? அவர் ஸ்வீட் வாங்க போயிருக்காரு தே, இன்னும் வரல. இன்னும் வரலையா? எங்க உங்க மாமா? எங்க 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 சித்த வாங்க. எங்க பாருங்க, நம்ம மருமகளோட தாத்தா.
வாங்க வாங்க, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
ஐயோ, இந்த மாமா வேற அடிக்கடி பிச்சைக்காரன் கூட எல்லாம் பேசுவாரே, ஒருவேளை கண்டுபிடிச்சிருவாரோ? மாமா, நீங்க எங்கேயும் பாத்துருக்க முடியாது, அவர் ஊர்ல இருந்து இன்னைக்கு தான் வராரு. இல்ல தாத்தா?
ஆமா ஆமா, நான் இன்னைக்கு தான் வரேன்.
சரி சரி, ஏன் நிக்கிறீங்க? வந்து உட்காருங்க. என்ன இது, இவர் என்ன கோயில்ல பிச்சை எடுக்கிற மாதிரி உட்காந்துருக்காரு? ஏங்க தாத்தா, ஏன் கீழே உட்காருங்க? வாங்க சோபால உட்காரலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா, நான் இப்படி உட்காந்துதான் பழக்கப்பட்டவன், இப்படியே உட்காந்துக்கிறேன்.
என்னது இப்படி உட்காந்து பழக்கப்பட்டாரா? எங்க உட்காருவாரு இப்படி?
அத்தை, அது ஒண்ணும் இல்ல, எங்க ஊர்ல எல்லாம் திண்ணையில தாத்தா இப்படிதான் உட்காந்துருப்பாரு. அவருக்கு சோபால உட்காந்துலாம் பழக்கம் இல்ல, இப்படியே உட்காந்துக்கிட்டு விடுங்க. இல்ல தாத்தா?
ஆமாம்மா, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் பொழுது நிக்கும் இப்படிதான் உட்காந்துருப்பேன். கால் வலியெல்லாம் வராது. விடுங்க விடுங்க.
என்னது இது, ஆளே ஒரு மார்க்கமா இருக்காரு. சரி சரி, எப்படியோ இருந்துட்டு போறாரு, நமக்கு தேவை சொத்து, அம்பிட்டு தான்.
இவரை எங்கேயோ பார்த்திருக்கோமே.
அம்மா தாயே.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
அம்மா அம்மா அம்மா.
அம்மா பாத்தியம்மா, போறப்ப எப்படி போனா இப்ப பாரு, தலை நிறைய பூவு, முகம் ஃபுல்லா சிரிப்பு, கை நிறைய பையி, எல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு வந்திருக்காமா.
விட்ரி விட்ரி, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இந்த சந்தோஷம் தான். இரு பாப்போம் என்ன நடக்குதுன்னு. வாப்பா பாண்டி, வா தமிழ். இந்த மதனி உள்ளதா இருக்காங்க, கூப்பிடுறேன். மதனி, இங்க பாருங்க, உங்க மவனும் மருமகளும் வந்துட்டாங்க.
அட தமிழ், பாண்டி வந்துட்டீங்களாப்பா? வாங்க வாங்க. கோயிலுக்கு போனீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கு கேள்வி என்னன்னா, லதா வாசலில் என்ன பண்ணி கொண்டிருந்தாள்? திரும்பவும் சொல்றேன், லதா வாசலில் என்ன பண்ணி கொண்டு இருந்தாள்? சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கால சீஃப் கெஸ்டா வரலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை நம்ம கமெண்ட்ஸ்லயும் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு ரெட் ஆட்டின போட்டு விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோவை. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all, happy Sunday.